நடிகராக தமிழ் சினிமாவில் களமிறங்கி தற்போது ஹீரோவாக கலக்கிக் கொண்டிருக்கிறார் சந்தானம். இவர் நடிப்பில் கடைசியாக வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படம் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. சந்தானம் ஹீரோவாக நடித்திருக்கும் இங்க நான் தான் கிங்கு படத்தை தியேட்டர்களில் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பவர்கள் அது குறித்து ட்வீட் செய்து வருகிறார்கள். சந்தானத்தின் படம் பற்றி பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனந்த் நாராயணன் இயக்கத்தில் சந்தானம், பிரியாலயா, தம்பி ராமையா, கூல் சுரேஷ் உள்ளிட்டோர் நடித்திருக்கும் இங்க நான் தான் கிங்கு படம் இன்று தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. அந்த படத்தை தனது கோபுரம் பிலிம்ஸ் நிறுவனம் மூலம் தயாரித்திருக்கிறார். அன்பு செழியன் சந்தானத்தின் படத்தை முதல் நாளே பார்த்துவிடும் ஆசையில் பலரும் தியேட்டருக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்க நான் தான் கிங்கு படத்தை பார்த்து கொண்டிருப்பவர்கள் சமூக வலைதளங்களில் தங்கள் விமர்சனத்தை தெரிவித்து வருகிறார்கள். சந்தானத்தின் ஆக்ஷன் காமெடி படம் பார்த்து கொண்டிருப்பவர்கள் அது பற்றி சமூக வலைதளங்களில் கூறியிருப்பதாவது: படம் செம காமெடியாக இருக்கிறது, சிரித்து கொண்டே இருக்கிறோம். இந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகிவிடும். சந்தானத்திற்கு காமெடி மீண்டும் கை கொடுத்திருக்கிறது. அவரின் ஒன்லைனர்கள் அருமை. காமெடி டைமிங் பக்காவாக இருக்கிறது. முதல் பாதியும் நன்றாக இருக்கிறது, இரண்டாம் பாதியும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. இமானின் இசை படத்திற்கு பக்கபலம். விவேக் பிரசன்னா, தம்பி ராமையா, பாலசரவணின் காம்போ சிறப்பு. இந்த கோடை விடுமுறைக்கு குடும்பத்துடன் சென்று படம் பார்த்து சிரித்துவிட்டு வரலாம். இந்த படத்தில் முதல் பாதி சூப்பராகவும் இரண்டாம் பாதி ஏமாற்றமாகவும் இல்லை. சந்தானம் தம்பி ராமையா கூட்டணி பயங்கரமாக சிரிக்க வைக்கிறது. லாஜிக் எதுவும் பார்க்க முடியாது, ஆனால் கண்டிப்பாக வாய்விட்டு சிரிக்கலாம். இமானின் பிஜிஎம் நன்றாக இருக்கிறது. அரண்மனை 4 படத்தை மீண்டும் ஒரு தமிழ் படம் வசூல் வேட்டை நடத்தப் போகிறது என தெரிவித்துள்ளனர். இங்க நான் தான் கிங்கு ஓடும் தியேட்டர்களில் சந்தானத்தின் பேனருக்கு மாலை அணிவித்து அமர்கலப்படுத்தி விட்டார்கள் ரசிகர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் படம் பார்த்த பிறகு டைட்டிலுக்கும் கதைக்கும் என்ன சம்பந்தம் என கேட்க வைத்துள்ளார்கள். மற்றபடி சில குறைகள் இருந்தாலும் இந்த கோடை விடுமுறையை குடும்பத்துடன் சந்தானத்தின் நான் தான் கிங்கு படத்துக்கு போய் என்ஜாய் பண்ணலாம். இதற்கிடையே மீண்டும் பிற ஹீரோக்களின் படங்களில் காமெடி செய்யுமாறு சந்தானத்திற்கு ரசிகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஹீரோவாக நடிப்பது சரிதான், ஆனால் பிற நடிகர்களின் படங்களில் காமெடி செய்து கலக்கினால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்கிறார்கள் ரசிகர்கள். தற்போது தமிழ் சினிமாவில் மட்டுமின்றி உலக அளவில் பல படங்களும் கடன் வாங்கிதான் எடுக்கப்படுகிறது. கடன் வாங்கக்கூடாது என சொல்லும் படத்தையே கடன் வாங்கிதான் எடுத்துள்ளோம் என சந்தானம் பேசியிருப்பது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. படங்களில் நடிக்கவில்லை என்றால் நானும் உங்க வேலைக்கு வந்துவிடலாம் என நினைக்கிறேன். உங்க லைஃப் தான் ரொம்பவே சூப்பரா இருக்கு என சந்தானம் பத்திரிகையாளர்களை பார்த்து பேசியுள்ளார். இங்க நான் தான் கிங்கு திரைப்படம் நிச்சயம் ரசிகர்களை சிரிக்க வைக்கும் என எதிர்பார்க்கிறேன் என்றும் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க என்றும் சந்தானம் பேசியுள்ளார். அரண்மனை 4 படத்தில் காமெடி மற்றும் ஹாரர் கலந்திருந்த நிலையில் அந்த படம் மிகப்பெரிய வசூல் வேட்டையை நடத்தி 75 கோடி வசூலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஸ்டார் படத்தில் காமெடி காட்சிகள் அதிகம் இல்லாததுதான் அந்த படத்தின் வீழ்ச்சிக்கு காரணம் என்கின்றனர். சந்தானம் படம் ரசிகர்களை சிரிக்க வைத்து ஹிட் அடிக்குமா என்பது நாளை தெரிந்துவிடும். மேலும் இமானின் பின்னணி இசை பாடல்கள் என ஒவ்வொன்றும் ரசிக்க வைத்துள்ளது. அதனாலேயே இப்படம் தற்போது ரசிகர்களை கவர்ந்துள்ளது. அது மட்டுமின்றி சந்தானம் செய்த ப்ரொமோஷனும் நன்றாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கிறது. ஆக மொத்தம் இந்த சம்மர் ட்ரீட் ஆக வந்திருக்கும் இங்க நான் தான் கிங்கு வசூல் சாதனை செய்யுமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.